கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு 1820 கோடி நிதி அறிவித்ததற்கு நன்றி தெரிவித்து இனிப்புகள் வழங்கி காங்கிரசார் மகிழ்ச்சி. தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் அறந்தாங்கி தொகுதி மக்களின் குடிநீர் பிரச்சினைகளை தீர்க்கின்ற வகையில் அதற்கான திட்டங்களை கொண்டுவர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் மற்றும் தமிழக முதல்வர் அவர்களிடம் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்ததன் அடிப்படையில் தற்போது 1820 கோடி மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டம் அறிவித்தும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி ஏம்பலில் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ITI அமைவதற்கு உத்தரவிட்ட தமிழக முதல்வர் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் பேருந்து நிலையம் முன்பாக மகிழ்ச்சியினை கொண்டாடும் வகையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு அறந்தாங்கி நகர தலைவர் வீராசாமி தலைமை வகித்தார். ஆவுடையார் கோவில் வட்டார தலைவர் கூடலூர் முத்து, அறந்தாங்கி வட்டார தலைவர் முருகன், மணமேல்குடி வட்டார தலைவர் நிலையூர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் எல்என்புரம் முரளிதரன், ரவி கணேஷ், நகர்மன்ற உறுப்பினர்கள் கிருபாகரன், வனிதா தன்ராஜ், அசாருதீன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சாதிக் பாட்ஷா, ஊர்வனி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரமோகன், பெருங்காடு சுப்பையா, டீக்கடை சாகுல் ஹமீது, சந்தானம், ரெங்கசாமி, கராத்தே யோகேஷ், குன்னூர் அண்ணாதுரை, வேட்டனூர் கார்த்திக், கணேசன், அகிலா, ரேவதி, குஷ்பு, வெல்டிங் கண்ணன், முத்துப்பாண்டி, கில்ட் ராஜா உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நீண்ட காலம் நாம் மக்களின் கோரிக்கையான தொகுதி குடிநீர் பிரச்சனைக்கு தாயிலத்தோடு முதல்வரின் நம்பிக்கையான நமது அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் வேண்டுகோளுக்கிணங்க சட்டசபையிலும் பேசி நேரிலும் பேசி வேண்டுகோள் வைத்த நமது தொகுதிக்கு முற்றுப்புள்ளி விதமாக ரூபாய் 1820 கோடி வழங்கிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அந்த துறை மந்திரியார் அவர்களுக்கும், நமது மாவட்ட மந்திரிகள் அந்த துறை மந்திரி கே. நேரு அவர்களுக்கும், நமது மாவட்ட மந்திரிகளான சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும், பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் சிம்ம வீரன் அவர்களுக்கும் இதை போராடி பெற்று தந்து நீண்ட மக்களின் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்த நம்ம அறந்தாங்கி சட்டமன்ற ஆற்றல் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இன்று நகரம் முழுவதும் இனிப்புகள் வழங்கப்படுகிறது.
இந்த பக்கம் நிற்கிறேன் நாங்கள் ரெண்டு இங்கிட்டு நீங்கள் ரெண்டு
அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆற்றல் மிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏராளமான நிதியை பெற்றுத்தந்து அறந்தாங்கி தொகுதியில் ஒரு முன்மாதிரியான தொகுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக அறந்தாங்கி குறிப்பாக டவுனுக்கு சொல்ல வேண்டும் என்றால் சுமார் 50 கோடி அளவிலே நமது 6 அடுக்கு மாளிகையாக நமக்கு வந்து GH உருவாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது பஸ் ஸ்டாண்டு 10 கோடிக்கு மேலான இதில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரூபாய் நிச்சயமாக அருமையான பஸ் ஸ்டாண்டு நமக்கு வந்து நிச்சயமாக மக்கள் வேண்டிய இடத்துல நிறைவேற்றி தருவார் என்பதை சொல்லிக்கொண்டு இப்பொழுது யாருமே எதிர்பார்க்காத வண்ணம், எந்த தொழிலும் இல்லாத வண்ணம் மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அறந்தாங்கி தொகுதி மக்களுக்கு ரூபாய் 1500 கோடி பெற்று தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அறந்தாங்கி தொகுதியை சேர்ந்த ஏம்பல் 5 பஞ்சாயத்துகளை சேர்ந்த ஏம்பல் நகரத்தில் ITI பொறியியல் கல்லூரியை வாங்கி கொடுத்த அறந்தாங்கி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐடிஐ ஏம்பல்ல ஐடிஐ.
8 கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நமது அன்பு சகோதர சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை பொது ஊராட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, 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 நன்றி.